Hi friends, welcome to Guki Brothers. இப்போ வந்து நம்ம சைலண்ட் வேலியும் மதிகெட்டான் ஃபாரஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சைலண்ட் வேலி. நாங்கள் இந்த பிளேஸ் பார்க்க போகிறப்போ இந்த ஃபாக் ஃபுல்லாக பிளேஸ் கவர் ஆகிருந்தது. எங்களால் சரி அந்த வியூலாம் பார்க்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டு இப்போ நாங்கள் வந்து மதிகெட்டான் ஃபாரஸ்ட் கிளம்பின்னு இருக்கோம். ஹாய், இப்போ நம்ம வந்து மதிகெட்டான் ஃபாரஸ்ட் வியூக்கு வந்தாச்சு. இதுக்கு இன்னொரு பேர் வந்து மெமரி லாஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே காலிஃப்ளவர் ஷேப்பில் இருக்கும். நாங்கள் மேலே இருந்து தான் இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துருந்தோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன் இதுக்கு மதிகெட்டான் ஃபாரஸ்ட்னு பேர் வந்துச்சுன்னா, நம்ம இதுக்குள்ளே போனால் சரியான ஆக்சிஜன்லாம் கிடைக்காதான். இது உள்ளே போகிறவங்களுக்கு வரத்துக்கு வழிபாதையே மறந்துடுவாங்களாம். அதுக்கு தான் இதுக்கு இன்னொரு பேர் மெமரி லாஸ்ன்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சமே படாது. மரம்லாம் கிட்ட கிட்ட இருக்கனால தான் சூரிய வெளிச்சம் பட மாட்டேங்குது. நீங்களும் கொடைக்கானல் வரும்போது இந்த பிளேஸ் விசிட் பண்ணுங்கள். இந்த பிளேஸ் ரொம்ப த்ரில்லிங்கான பிளேஸ் கூட, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்துன்னு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது, தொடர்ந்து பார்த்துனே வாங்க. Thank you for வாட்சிங் video friends. Next வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.